இதுதான் இந்த வெள்ளிக்கிழமையில இப்படித்தான் இந்த வாழ்க்கை போகுது.
வெள்ளை பூதம் வந்து கூட கிடக்கு. என்னன்னு சொன்னா முதல்ல
இன்றைக்கு பிள்ளை கொடுத்ததெல்லாம் சரி பார்த்தார். ஆசா மண்ட மாதிரி கறியின் நல்ல பிரட்ட.
ம்.
சமையல் அசத்தி இருக்கிறாள் அப்பா சமையல்.
வெள்ளிக்கிழமை
போச்சு. கறி ரெசிபியும் தேக்கமிலே கொடுக்குது வீடு கிடந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயம்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்கள் இந்த வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம். என்னம்மா ஏன் நிற்கிறோம் இன்றைக்கு நாங்கள் வந்து சமைக்க போகிறோம்.
அப்புறம்
அதாவது வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலமை நேரம் வந்துட்டு காலமை. அப்போ இன்றைக்கு வந்துட்டு வேலைக்கு வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். நேரம் சரியாக வந்து 10 மணி ஆகுது. 10 மணிக்கு வந்து இந்த காலமை மதிய சாப்பாடு வந்து நாங்கள் தயார் செய்ய போகிறோம். என்ன அப்போ அதை தான் வந்து உறவுகள் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க.
ஓ இந்த மரக்கறி தானே, வெள்ளிக்கிழமை தானே. அப்போ விசன் தான் குளிச்சுட்டு எல்லாம் வந்து இன்றைக்கு சொன்னது மரக்கறி பொழுது.
ம்
இன்றைக்கு நாங்கள் நல்ல வடிவாக மரக்கறி சமைக்கிறத நல்ல வடிவாக வித்தியாசமாக காய்ச்சி நாங்கள் இப்போ 4 பேரும் சந்தோஷமாக சாப்பிட முடியும்.
ம் ம்
கொஞ்ச நாளாக குழம்புல நின்று மாமாவோட போனால் தானே, போகிற இடத்துல அங்கே சாப்பாடுகள் கொஞ்சம் சரியாதமா சாப்பாடுகள் அது அழுதல் தானே.
ஆ ஆ கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் கூட ரஜ்ஜி அது இல்லாமல் வந்து சாப்பிட்டேன். இப்போ இன்றைக்கு வந்துட்டு வீட்டை மரக்கறி என்று சொன்னாலே
இப்போ இன்றைக்கு இப்போ மரக்கறியை சமைச்சு சாப்பாட்டை முடிப்போம்.
மரக்கறி என்று சொன்னாலே அம்மாவுக்கு பெருசாக வந்து பிடிக்கும். மரக்கறி சாப்பாடுனாலே சமைக்கிறதா பெரிய விருப்பம். அதோட வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்குள்ள அம்மாவுக்கு இன்னுமே வந்து பெரிய பெரிய விருப்பமாக இருக்குமே. அந்த அரியணம் இல்லாமல் நீட்டாக சமைப்பீங்க தானே? ஓகே, அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அம்மா அங்கே யோசிப்பீங்க. அம்மா வந்து தான் இப்போ ஒரு விழா மரக்கறி இந்த வட்டி போட்டு
வட்டி போட்டால் படுத்து நித்திர கொண்டுட்டு இப்போ ஒழும்பி பாவம் முழுவ போகிறான்.
முழுவதாக்கணும்னு சொல்லி போயிட்டு தான். அப்போ அம்மம்மா வந்து வரணும். அப்போ அம்மம்மா எல்லாம் வந்தோடனே நாங்கள் சேர்ந்து சமைக்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறக்கு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் என்னென்ன மரக்கறி வாங்கி வச்சிருக்கோம், என்னென்ன மரக்கறி நாங்கள் வெட்ட போகிறோம்ன்றதை வந்து பார்க்க போறீங்க.
பார்ப்போம்.
தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் பூ 5 விளக்குமே வந்து வைக்கணும் என்ன.
அது எந்த விளக்க வைக்கணும் அந்த அந்த பூ இன்றைக்கு முதல் முதல்ல அஞ்சு முருகன் படம் எல்லாம் பிள்ளையார் படம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு மரக்கறி இல்லாத பற்றி சமைக்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாக்க ஒன்று சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு
கிழமை என்ன நடக்கும், என்ன செய்வினம், இதுதான் இந்த வெள்ளிக்கிழமையில இப்படித்தான் இந்த வாழ்க்கை போகுது.
அண்டு வந்து தெரியும் உங்களுக்கு.
அதாவது தமிழற்ற வாழ்க்கை.
ஓ, இப்போ நாங்கள் அந்த விளக்கு வச்சுட்டு எப்படி சமைக்கணும்னு பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் எப்படி சமைக்கணும், நாங்கள் என்ன சமைக்க போறோம்னு சொல்லுங்க. மறக்கா
இன்றைக்கு நான் மரக்கறி சமையல் வெள்ளிக்கிழமை எல்லோ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக காய்ச்சுறது, கடலை கத்திரிக்காய் காய்ச்சுறது, கீரை,
மறக்கிற சமையல்லாம் நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ என்ன சமைக்க? ஆ ஆ ம் ம்
பருப்பு, சம்பல் எல்லாம் செய்ய போகிறோம்.
ம் ம்
வெள்ளை சோறு
ஆ என்ன நம்ம மடிமான காப்பு ரெண்டு போட்டிருக்காங்க கையில்.
அம்மம்மா அங்கே கிடந்தாலும் எடுத்து போடுவோம்.
இது 7 மணி முட்டை எடுத்தேன்.
ஆ
இது
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு வித்தியாசமாக சமைக்க போகிறோம். என்னென்ன கறின்னு சொல்லுங்க.
இந்த சமைக்கிறதெல்லாம் பார்ப்போம்.
சமைக்கலாம் பாப்போம்.
என்ன பார்த்து
இங்கே கத்தரிக்காய் கீரை எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சு உருளைக்கிழங்கு வந்து வட்டி கொண்டிருக்கிறா. இங்கே வந்துட்டு கீரை கிடக்கு. என்ன எனக்கு சத்தண்டபடியாக கீரை, இங்கே வந்துட்டு கரெக்டு உருளைக்கிழங்கு.
கடலை மவிச்சு வச்சுக்கிறார்.
சரி சாப்பிடு. அம்மம்மா பார்க்க காலம் உள்ள நேரத்தில் போட்டாச்சு. என்ன என்னமோ பின்ன இப்போ சாமான் பொழுது மட்டும் பெற்றுறதானே என்ன? ஓ இங்கே பாருங்க, இங்கே வந்து எல்லா மரக்கறியும் நம்ம எடுத்து வச்சுருக்கா. இப்போ கத்திரிக்காய் எல்லாமே வந்து வட்டி கொண்டிருக்கிறா பாருங்க. அம்மா அன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே அம்மாவுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் மாதிரி மரக்கறி சமைக்கிறேன்டா.
என்ன
வேலையும் கொஞ்சம் ஈஸியாண்டு என்ன
ஈஸி அண்டு இல்லைங்க. இந்த கத்திரிக்காயில் சரியான கத்திரிக்காய்
இங்கே நான் தென்னை கத்திரிக்கை.
எங்க
எல்லாம் வேலைக்கு வேண்டியது எல்லாம் வெட்டி வச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு உருளைக்கிழங்கு கறின்ற ஒரு பிட்டட்டல் ஒன்று வச்சு தாரேன்.
ஆ ம் ம்
அது நீ பார்த்துட்டு கேட்ப அம்மா இப்படி காட்டுதான்
அம்மா அன்னைக்கு அந்த லண்டன் அக்கா வரைக்கும் சமைச்சு தந்தீங்க மரக்கறி தெரியுமே. அப்படி சமைச்சா நான் ஒரு 4 தரம் சாப்பிடுவேன் அப்படியே.
இன்றைக்கு அப்படித்தான். ம்
அப்போ இன்றைக்கு சமைச்சு போட்டு
அப்படி வேண்டாம்.
பாருன்னு அதான் என்ன அப்படி நாங்கள் நீட்டாக சாப்பிடுவோம் இல்லைண்ணே.
வேண்டாம்.
சாப்பிடும்
அதுக்கு வெள்ளையாசி சோறு இல்லை.
அப்படி
அப்போ நாங்களுமே வந்து வித்தியாசம் சமைச்சிட்டு ஒரு இடத்துக்கு நான் அம்மா கூட்டின்னு வைப்பேன்.
இந்த 10
ஓ இவ்வளோதான் கண்ட செஞ்சு பாருங்க.
காணும்
இவ்வளோ தான் இன்றைக்கு இந்த சாப்பாட்டுக்கான அரிசி செஞ்சு பாருங்க.
கிடாக்குது குத்தரிசி வண்டி இப்போ 10 கிலோ வண்டி வச்சதில்லை.
10 கிலோ வாங்கி வச்சது.
அது கிடாக்குது. இந்த வெள்ளிக்கிழமைன்றபடியா அப்போ இது சமைப்ப மாட்டேன்.
ஆ அதை எடுங்கம்மா பிலாக்கொட்டி இருக்கு.
அது வேறைக்கு.
ஆ சரி, அம்மா சொல்கிற பிறகு செய்வோம்ண்டு. சரி, இப்போ நாங்கள் இந்த மரக்கறியில் நல்லபடியாக வெட்டி போட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி நாங்கள் சமைக்கல காட்டுறோம் எல்லாத்தையுமே. என்ன அம்மா என்ன மாதிரி வந்து மரக்கறி மலை மலை வெட்ட போகிறோன்னு பாருங்க.
ம் பெரிய பெரிய துண்டு. இன்றைக்கு நம்ம உருளைக்கிழங்கு கறி ஒரு வித்தியாசமாக
வித்தியாசமாக புலங்க புலங்கு கொஞ்சம் சொன்னாங்க நம்ம அம்மாவுக்கு.
இந்த
ம் ரைட்.
இந்த இடம் உருளைக்கிழங்கு தின்னாத விரும்பினேன்.
ம்
ஏன் நாங்கள் சின்ன வேணும் இல்லாமல் இருக்கிறோமே.
அம்மா சாப்பிடுவாங்க.
ஓ சாப்பிடக்கூடாது.
ஏன் போதா இருக்காது
எந்த கோதாரி?
மறுபடியும்
எந்த கோதாரி மாமா?
யார் மாதிரி
அம்மா அம்மாம்மா எந்த கோதாரி?
சரி,
கொலஸ்ட்ரால்.
வருத்தம் தான்.
மாமாவுக்கு வந்துட்டு வருத்தங்கள் இந்த வயசுலேயே என்ன அவ்வளோ வயசு கிடக்கு. ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் வெட்டுவோம். நல்ல வழியாக வந்து வெட்டி போட்டு உங்களுக்கு சமைக்கல என்ன மாதிரி சொல்லி நாங்கள் ஒவ்வொன்றா வந்து காட்டுறோம்.
உருளைக்கிழங்கு ரெடி.
இங்கே பாருங்க, அம்மம்மா வந்துட்டு இப்போ தேங்காய் உடைக்கிற. ஆமாம், இங்கே ஒரு கதை ஒன்று காட்டுட்டு வைங்க. இங்கே இந்த தேங்காய் உடைக்க சரி சமன் உடைஞ்சா நல்லம்மன்னு சொல்கிறதில்ல, என்ன விளக்கம்?
அது அடிக்கிறத பொறுத்து
என்னன்னு சொல்கிறது நல்லதுன்னு
சும்மா நாங்கள் சும்மா விளையாட்டில் பத்து கதை
சொல்ல எனக்கு என்னன்னு. ஆ
ஆம்பளை பிள்ளை தான் சரி பார்க்காது.
நீங்கள் ஆம்பளை பிள்ளை இருக்கு உங்களுக்கு இருக்குண்ணே. அதான் நாலு சரி வந்து அடைஞ்சிருக்கேண்ணே. அம்மா அம்மா வந்து இங்கால மரக்கறி எல்லாமே வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ வெட்டி வந்து முடியுது. மரக்கறி எல்லாமே வெட்டி முடியுதேம்மா.
இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
இந்த அளவுங்க பார்ப்போம் அவ்வளோத்தையும் பாப்போம்.
அந்த மாங்காய்
ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து நாங்கள் இப்போ எல்லாம் வட்டி ஆச்சு. நம்ம கீரை எல்லாத்தையும் வெட்டி போட்டு சமைக்க கேட்கல உங்களுக்கு. இப்போ மரக்கறி எல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டீங்களே, இப்போ என்ன செய்ய போறீங்க?
ம். அரிசி
அரிசி போட போறீங்க. அப்படி இங்கே பாருங்க, வட்டி வச்ச மரக்கறி எல்லாத்தையும் இங்கே வாங்க. கடலை கறிக்கு
நல்லா வச்சுட்டேன்.
எல்லாத்துக்குமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க. கீரை வெங்காயம் எல்லாமே வந்து நம்ம வெட்டி வெட்டி அப்படி லைனுக்கு வந்துட்டு ஒரு வேறு லெவலில் வந்து வச்சிருக்கேன்.
ம்.
சரி, மிளகாய் எல்லாம் பொறிக்க போறீங்க. இப்போ அரிசி போட போறீங்களா?
ம்.
போடுங்க.
ஆம்.
பாருங்க, இவ்வளோ முதல்ல எங்கள் வீட்டு அரிசி.
அம்மா பற்றிய
அம்மா மணி தெரியும்.
யாருமே நினைக்கிறது தெரியும் அம்மா பாவம் பட்டை சமைச்சு கொடுக்குறாங்க.
ம் ம் வயசு போனது எங்களுக்கு.
அதான் போகட்ட வடவும் நீ
சரி, ஓகே. இப்போ அரிசி போட்டால் இப்போ நானுமே வந்துட்டு இருங்க வாரேன்.
குளிச்சுட்டு வா.
என்ன நாங்கள் இப்போ சமைச்சு கொண்டு வாரேன். ஓகே, இப்போ எங்கிட்ட விட்ட வந்து இப்போ நாங்கள் வெள்ளை பூ தான் வந்து கூட கிடக்கு. என்னென்னு சொன்னால் முதல்ல சொன்னால் அந்த மது கட்டுறாங்க முன்னா மாமா வந்துட்டு எக்கச்சக்கமாக வந்துட்டு வீட்டை மரங்கள் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வந்துட்டு, அதாவது எக்ஸ்டோரா பூ எல்லாமே சிவப்பு கலர்ல நிறைய இருந்தது. ஆனால் இப்போதைக்கு வீட்டு ஒன்றுமே இல்லைண்ணே. இங்கே மஞ்சள் பூ தான் வந்துட்டு கிடக்கு. என்ன மஞ்சள் பூ, மஞ்சள் பூ மற்ற வந்துட்டு அந்த எங்க இதே காட்டும் என்னம்மா.
மற்றது
எங்க முதல் முதல் ஆஞ்ச பூ வந்துட்டு பிள்ளையாரப்பா கொண்டு வைப்போம். இங்கே அடுக்கு ரோஜா அந்த வீட்டை முதல் முதலாக வந்து ஆஞ்ச அடுக்கு ரோஜா வந்து நாங்கள் எங்கள் பிள்ளையார் அப்பாவுக்கு வந்து வைக்கலாம். இதுக்கு வைப்போமே. வச்சு நாங்கள் பூவை ஆஞ்சி போட்டு விளக்கு வைக்க காட்டுறோம். இப்போ நாங்கள் பூவை வந்து வைப்போமே. பூவை வச்சு விளக்க வைப்போம். கீழே வந்து சாய்பாபா வைப்போம். மிகவும் வெள்ளிக்கிழமை நாள்னு சொன்னால் மிகவும் பொதுவாக அம்மாவுக்கு தான் வந்து கூட பிடிக்கும். சமைக்கிறதுல இருந்து எல்லாத்துக்குமே அம்மாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ அம்மாவுக்கு பெரிய சந்தோஷம் மரக்கறி நாளுண்டா. பிள்ளையார் அப்பாவுக்கு தான் வந்துட்டு இந்த ரோசா பூ வந்து வைக்கிறோமே. சின்ன பிள்ளையார் அப்பா வந்து பக்கத்தில் இருக்கிற அதை வைப்போம். ரைட், நாங்கள் இப்போ விளக்கெல்லாம் கொடுத்தோம் பார்ப்போமா.
அங்கே ரெண்டு படத்தட்டு பாருங்க. ஒன்று வந்து கீழே இருக்குது, இன்னும் ஒன்று வந்துட்டு மேலே இருக்குது. அம்மா சமைச்சு கொண்டு இருக்காளாம் வந்து வரையில இல்லாட்டி அம்மா தான் வந்து எல்லாம் வச்சிருப்பா. அம்மா சமைக்கிறபடியே என்ன சொன்னான், நீ வைக்கடாண்டு. பழமையாக வந்து நான் தான் வைக்கிறது. வெளியில ஃபேன் போடுறதுக்கு பாருக்கும் லாமா ஓரமே சத்தம் கேட்குது ஃபேன். ஓகே சரி ஓகே, நம்ம வந்து நாங்கள் கண்டினியூ வந்துட்டு அம்மா சமைக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இப்போ நம்மளை வந்து நாங்கள் விளக்க வச்சாச்சு. எங்கள் போய் சமைக்கிறத பார்ப்போமே. சின்ன பிள்ளைகளை பார்க்க தான் வந்து நாங்கள் ரோஷா பூ வந்து வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் பாருங்க, இங்க வந்து சின்ன பிள்ளையரப்பா இங்கே வந்து சாய்பாபாவுக்கு வந்து வச்சு கிடக்குது. ஓகே, நாங்கள் போய் சமையலை நீங்கள்
நீங்கள் என்ன கறி காய்ச்ச போறீங்க? நான் விளக்கு வச்செல்லாம் சரியே
ஆ ஓ ஓ
வடிவா இருக்கு. சரி சரி, ரோசா பூ வந்து சின்ன பிள்ளையார பார்க்க வச்சது.
ஆ சின்ன எங்க எல்லாம் வந்து என்ன சொல்லுவோம்,
ம் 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 வையுங்க. எங்க அம்மா பார்த்தா தெரியும், குளிச்சு முழுகி போட்டு வரேன்னு. நீங்கள் குளிச்ச நீங்களும் முழுகினீங்களா அம்மம்மா?
குளிச்சேன்.
இப்படி வாங்க, இங்கே வாங்க. அம்மம்மா வந்து முழுகி இருக்காங்க பாருங்க. கிட்ட உள்ள வாங்க, பயப்படாம.
நம்ம பயப்படுவாரா?
பாடே காணும்.
அங்கே அதில் நில்லுங்க. அப்படி இப்போ உருளைக்கிழங்கு கறி தான் வந்து காய்ச்ச போகிறோம் என்ன?
உருளைக்கிழங்கு ரெண்டுக்கு ஒரு வித்தியாசம்.
ம் பஸ் என்ன செய்ய போறீங்க? இங்கே அம்மா தலையில தம்பியில் டீச்சர் கிடக்கேன்.
தெரியும்.
போறீங்க?
முதல்ல கடுகு போடுவோம், அரைக்கரண்டி.
ஆ
வெடிக்கட்டு.
ஆமாம், வாங்கி வாங்க, திரும்பி இருக்கா அடியா இருக்கா?
என்ன வெந்தயம் அரைக்கரண்டி,
ம் ஆ
வெள்ளிக்கிழமை இடிச்சு போட்டு போடணும்.
பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் போட்டு கொஞ்சம் வறுவடட்டும்.
ம் ஆ
அதுக்கப்புறம்
ம் ம் ஆ
உள்ளி, பச்சை மிளகாய்,
ம்
ரம்பை, வெங்காயம்
ம் வெங்காயம்.
இதெல்லாம் போட்டு ஒரு வதக்கி எடுப்போம்.
ம் அப்படியே வதக்கணும் வேணுமா? இங்கே பாருங்கம்மா, வதக்கணும் வேணே. நல்லபடியாக வந்துட்டு வதங்கட்டு வேணாம். இப்போ இங்கே பாருங்க, உருளைக்கிழங்குலாம் வந்துட்டு இஞ்சால வந்துட்டு தக்காளி சோசுக்கு பதிலாக தக்காளியை வந்து அம்மா அடிச்சு வச்சிருக்காங்க.
இல்ல, அது அப்படி இல்லை பாரு. இது நீ தயாரிக்கிறதுக்கு நான் ஒன்றும் செய்யல ஐயா.
அப்புறம் என்ன இது?
நான் காய்ச்சறத பார்க்க வேண்டியதான்.
ஆ சரிம்மா. எல்லாட்ட விட்டே மழை சமையல் முடிஞ்சு இன்றைக்கு.
ரொம்ப கருவேப்பமில்ல எல்லாம் அந்த தாழ்த்தி கொண்டு வர ஒரு வாசம் இருக்கு.
ஆஹா, வேற லெவல்.
அந்த தனி.
அப்படி இங்கே வர தெரியும், இங்காலையுமே வந்து ஒரு கறி வந்துட்டு அம்மா காய்ச்சி வந்து அடுப்புல வந்து சமைக்கிறேன்.
சரி, இதை பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து இந்த தக்காளி பழம் இருக்கல்லோ, இது வந்து தனியாக தாளிச்சேன் நான், அந்த வதக்காம கொள்ளாமல்.
ம் ம் ஆமாம். ஆ ஆ
அதால இது கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில சேர்ந்து இதோட சேர்ந்து வதங்கணும்.
ம் ம்
எரிப்ப கொஞ்சம் குறைக்கும்.
நாங்களே தேக்கமெல்லாம் சாப்பிட போகணும் மணியால இருந்து. ஓ ஏனுங்கோ.
நான் வரையில ஐயா.
சரி, நீங்கள் சாப்பிடலாமே. பஞ்சு உங்களுக்கு என்ன?
அப்ப இது கொஞ்சம் நல்ல பச்சை வாசம் போக இந்த உள்ளி இஞ்சி இதோட சேர்ந்து வதங்கட்டும்.
ம் ம் ஆ ம் ஆ
வதங்கட்டுல கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தூள் உப்பு போடுவோம்.
சரி, போடுங்க.
அதுக்கேற்ற உப்பு போடுவோம். சரியா?
ம்
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
சரி, என்ன இப்போ வந்துட்டு நல்லபடியாக வந்து வதங்கி கொண்டு வரட்டு. நாங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் போடுங்க. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இதுக்கு நான் கருத்தூள்
ஆ
சரியோ போட்டுட்டு
ம் ம்
முதல் வதக்குறதுக்கெல்லாம் போட்டுட்டேன்.
வா, வேறு லெவலில் நடக்கு.
அது கொஞ்சம் மஞ்சள் தூள்,
ம்
இது குழம்பு மசாலா தூள்
ம்
எல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டி விடுவோம்.
ம் ஆ
பிரட்டி விட்டுட்டு இதுக்கு அளவா தண்ணி
ம் ஆ வேறு லெவல் வாசமாக கிடக்கு நெஞ்சு. வேறு லெவலில் கிடக்குது.
கவுண்டு ஒன்று போடுவோம். இதுக்கு அளவா பால் விடுவோம்.
ஓகே, பால் விட்டால் தான் படிப்பில்லாம இருப்போம் மனே.
பால் விட்டு கொதிக்கணும்.
உருளைக்கிழங்கு போட்டு
கொதிச்சு கொண்டு வரதான் உருளைக்கிழங்கு போடும்.
உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கோ?
நான் எண்ணெயில் கொதிக்கல வாப்பா வந்து சாப்பிட்றதம்மா என்ன
அவிச்ச உருளைக்கிழங்கு இல்லை, உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கோங்களோ. உருளைக்கிழங்கு வந்து இங்கே பாருங்க, அவிச்சு தான் வந்து வச்சுக்கிறாங்க. இஞ்சாலே சமையல் ரெடி ஆகுது. இப்போ இது பால் விட்டு நல்லபடியாக கொதிக்கட்டுமே.
எல்லாம் எல்லாம் எண்ணக்கிறது இல்லோ.
ஓகே, நல்லபடியாக கொதிக்கணும் இருக்கட்டுமே. நாங்கள் நல்ல வடிவாக வந்து பாலெல்லாம் கொதிக்கணும் வந்துட்டு இப்போ நாங்கள் உருளைக்கிழங்குல அதையும் போடுவோமே. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்குலாம் அவிச்சு தான் வந்து நாங்கள் போடுறோம். என்னென்னு சொன்னால் அம்மம்மா காண்டி தான் வந்து நாங்கள் அவிச்சு போடுறோம். ஏன் சொல்லுங்க அம்மம்மாவுக்கு இப்போ கடிக்க கறக்கு நொறுக்கன்னு கேட்டு நீங்கள் கடிக்க மாட்டீங்களே, இல்லை முரசு வந்து போடும். ம் அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க.
நல்லா கிடக்கு.
இந்த கறி வேறு இல்லை.
இன்றைக்கு கறி அது நான் நிற்க சமைச்சது மிக வேறு லெவலில் தான் இருக்கும்.
ஓ, எல்லாம் செய்து விட்டானே.
ஓ ஆமாம், தேக்கு மீன்லாம் சாப்பிடுவோம் மொழியால் இருந்தேன்.
அவ சாப்பிட.
ஓ நீங்களும் தான். ஓ இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த கறியுமே நல்லபடியாக கொதிக்கட்டுமே.
இதெல்லாம் கொதிச்சு நல்லா ரெண்டு பேர்ட்டுமே நினைப்பேன்.
பிட்டண்டு வேறையாக நாங்கள் காட்டுறோம் கேட்கல.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் காய்ச்சி முடிஞ்சுது.
ஓகே.
அப்போ இது திறப்போம்.
வாவ்,
உண்மையில பாருங்க கறிய என்ன இங்கே வாசம் அந்த மாதிரி கறியின் நல்ல பிரட்டலா முழுசு முழுசா உருளைக்கிழங்கு மிதண்டு எண்ணெயிலே மிதண்டாம எல்லாம் பாவம் தானே.
அம்மா வாசம் வேற லெவலில் கிடக்க. ம் பானுக்கும் மணியாக இருக்கு. ம்
ஏற்கனவே உருளைக்கிழங்கு கொலஸ்ட்ரால் சாப்பிடக்கூடாது. அப்பாவாக விருப்பமும். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இப்படி அடிச்சு இப்படி செய்து சமைச்சோம்.
ஓகே
சரியோ? இனி எல்லாம் கடைசி நாங்கள் பார்ப்போம்.
பாப்போம் சொல்லுவோம். ம் இங்கே பாருங்க,
கறியில் காய்ச்சினா கறி இப்படி திக்கா காய்ச்சணும்.
இங்கே வாங்க கடலை.
அப்பத்தானா ஒரு 3 கோப்பை சோறு தொட்டு கொண்டு சாப்பிடலாம்.
ம் ஓ இங்கே வாங்க கடலை கத்தரிக்காய் குழம்பு பிட்டட்டல்.
நம்ம உருளைக்கிழங்கு அப்படி ஒரு பிரட்டல், கீரை ஒரு கடையல், கேரட்டில் ஒரு சம்பல், பருப்பு கறியை பார்த்தியோ,
ம் ஓ ஓ பருப்பு கறி இப்போ அவங்க வேறு லெவலில் கிடக்குது.
அப்பளத்தை பார்த்தியோ தம்பி இப்படி சாப்பிடணும்.
இங்கே அவங்க அப்பளமெல்லாம் பொரிச்சு மிளகாயெல்லாம் பொரிச்சு வேறு லெவலில் கிடக்கு அந்த சமையல்.
இது நாங்கள் அவிச்சு காய விட்ட மிளகாய் நல்லா
வாவ் வேறு லெவல்.
சாப்பாடு போட்டுக்கோ. இப்படி இருந்து நாங்கள் கீழே இறக்கி வச்சுட்டு போட்டு சாப்பிடுவோம்.
இது இருந்து சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை, இருட்டண்டு.
இல்ல வெளிச்சமா கிடக்கு, ஜன்னல் திறந்து கிடக்கு, வெக்கமிலையும் போட்டு கடைசோத்தையும் பக்கத்தையே வச்சுட்டு போட்டு போட்டு எல்லாரும் இல்லை நீங்கள் இருக்க நான் அதுலேருந்து போட்டு போட்டு நான் சாப்பிடுவோம்.
ம் வேணாம் வேணாம், நாங்கள் அங்கே சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் இங்கே கிட்ட கட்டும், நாங்கள் இப்போ அங்கே ஒன்று எடுத்துட்டு வரோம். இங்கால பாருங்க அம்மா சாப்பாடு எல்லாமே வந்துட்டு போட்டு நிற்கிறா. கிளியப்பா இங்கே வாங்க ஒருக்கா. இங்கே பாருங்க பெரியப்பா கிளியப்பா.
இல்லையா?
இங்கே பாருங்க தேக்கம் இல்லாமல் வந்துட்டு சாப்பாடு எல்லாமே வந்து அம்மா போடுறானே.
இன்னும் ஒரு ஆளு போடணும் இல்லை.
இங்கே வேற லெவலில் கிடக்கு. எப்படிங்க அந்த சமையலை பாருங்க ஒருக்கா.
சமையல் அசத்தி இருக்கிறாங்கடாப்பா சமையல்.
அசத்துல பார்க்க இலையில பாருங்க.
இது அதை விட கேட்கவில்லையே என்ன
ஓ எப்படி
கேட்காது.
ஏக்கமில நீளத்துக்கு ஆக்களை போட்டு பெரிய இதில் பெரிய இலையா இருக்கணும். அது சேரத்து கிடக்கு ஒவ்வொரு இலை போட்டு சாப்பிடுவோம்.
ம்
இப்படி.
இவன் மொழி இருக்கிறவங்களுக்கு என்ன அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் ஓடக்கூடாது.
ஐயோ தொப்பியை விட்டு வந்துட்டீங்கள். சரி இங்கே வாங்க. உண்மைக்கு வந்து பச்சை இலையிலேயே வந்து பச்சை கலரில் கீரை அப்புறம் வந்துட்டு எல்லாமே வந்து நல்ல சத்தான சாப்பாடு தான்.
இல்லை.
இங்கே வாங்க.
ஆமா,
இங்கே அதாவது வந்து கரட்டு சம்பல், இங்கே வந்து கடலைக்கறி, அப்படி வேறு லெவல் சமையல் வந்து அப்பளம் மிளகா
கரண்டு சம்பல், கடலைக்கறி, இந்த அப்பளம் உனக்கு. ம்
வேறு லெவலாம் சமையல் எல்லாமே வந்து இருக்குது. என்ன அம்மா கிட்ட பெரிய புழுவம் உங்க.
ம் எனக்கு ஒரு சமையல் அன்று
ஓ
என்னண்டாலும் ஒரு வேலை செய்வா தெரியுமா?
ம் சரி ஓகே. இப்போ நாங்கள் சாப்பாடு அதையும் போட்டு அங்கே கொண்டு வந்து சாப்பிட போவோம். மிகவே பாருங்க வேறு லெவலில் வந்து அம்மா அன்றைக்கு சமைச்சிருக்கா. அம்மா இப்போ கதைக்க மாட்டோம் ஒன்றுமே, எல்லாம் சாப்பிட்டு
சாப்பாடுல போடுறேன்.
சாப்பாடு போடுறா நீங்கள் அங்கே அங்கே யோசிச்சியா நிற்கிறா.
ஆ ஆ
சாப்பாடு போடுறா இல்லையா?
சரி, என்ன அப்போ நாங்கள் இப்போ எல்லாத்தையும் சமைச்சு போட்டு சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட உன்னை காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குமெண்ண.
ம். ஓ
கருப்பு கறி விடுறதுடா உங்களோட உங்களோட
எல்லாம் போடுங்க. இப்போ சாப்பாடுலாம் போட்டாச்சு என்ன?
அஞ்சு அஞ்சு.
வாங்க வாங்க,
நான் வந்து இருந்துட்டேன்.
அப்ப பார்த்து சரியான ஒரு பசி.
நான் இல்லை
நடுவில் வாங்க அப்பப்பா.
நான் இது இருக்கேன்.
ஆ
இதுக்கு நல்ல ஒரு பசி.
இல்லை அப்ப பாட்டப்படும்.
ஆமா
இங்கே அம்மா தலையை பாருங்க.
ஏ
பிறகுறாப்பா பஞ்ச் இன்னைக்கு நல்லா முழுகி இருக்கிறான் வெள்ளிக்கிழமை.
ஓ இரண்ணே இரண்ணே அப்பமா அதில் அப்பமா இருங்க
ஏன் எப்பம்மா இல்லைண்ணே
இருங்க நீங்கள்.
இது பிடிச்ச இரு
விருந்தம் கேட்க போறான்.
எங்கேயாவது இருக்கலாம்.
சரி ஓகே
இடமே இல்லை இரு.
சாப்பிடுவோம்.
இல்லை
நாங்கள் இப்போ வந்து சாப்பிடுவோம் கொஞ்சமா.
கொஞ்சமா இந்த பசிக்கு கொஞ்சம் காணுமே சாப்பிட.
ஓ பருப்பெல்லாம் குழச்சி உருளைக்கிழங்கு குழச்சி போட்டு உருளைக்கிழங்கு வாங்கி அப்படி அவிஞ்சிட்டு வந்து.
ம் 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 அவங்க அப்படியே பஞ்சு மாதிரி கிடக்க.
ம்
ம். ஆனால் அந்த அப்பளம் முறுக்க சத்தம் கேட்குது. என்ன கேட்கும் புரிஞ்சுட்டு வந்து
கொஞ்சம் இங்கே
அதான்
வா. என்ன வந்து அம்மா வெள்ளிக்கிழமை சமைச்சு நல்லா தான் கிடக்குறேன்.
அது வெள்ளி எண்ணெயில் அவன் ரெடி வச்சாங்க இப்போ.
ஆ
ஓ
நம்ம போட்டி கொடுக்கலாம் போட்டி.
எப்படி சாப்பாடு?
சாப்பாடு சூப்பர் சமைக்கிறான் நல்ல காரம்.
அன்றைக்கு தொப்பி இல்லாம பிடிக்காது உங்களை.
அதுக்கு என்ன ரெண்டு வெள்ளிக்கிழமை ரெண்டு அப்படி தான் நான் போடுவேன்.
ஆ
ஒன்று வேண்டாம் போய் விடுறது.
ஓ வெளியில் தூக்கி போடக்கூடாது.
ம்
ம்
பஸ் வெறும் சொல்ற ரெண்டு ஒரு மிளகாய கறி.
ம்
நான் வெள்ளிக்கிழமை நம்ம மிளகாய் சாப்பிடக்கூடாது.
ம் மரக்கறி சாப்பிட ஆசை. அதோட நல்ல கறிகளும் இல்லை.
ம்.
நல்லா இருக்குமே வந்து. அது கூட நான் தேக்கமேல சாப்பிடக்கே டேஸ்டாக கிடக்கேன்.
கறி ரெஸ்ட் இல்லாட்டிலும் தேக்கமிலே கொடுக்குது வீடு இடாந்து கறி சுழாது சுழந்து கறியின் ரெஸ்ட்டை கொடுக்குது.
கீழே கிடந்து சுடாருது. ம்
எவ்வளோ எடுக்குதோ கொடுக்குதோ. ம்.
தேக்கமே கொஞ்சம் பிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு சாப்பாட்டோட.
ஓ
ஆ
உவன் அழுகுற அவளோட குடும்புறாயே.
அவன் மொழி போட்டு தலையை கட்டிக்க
ஆமாம்மா
மிளகா மிளகா
பாருங்க.
மிளகா
மிளகா.
மிளகா அடைஞ்சிருக்கிறான்.
கடிக்கிறீங்க முளவை.
ம். மிளகா அடிச்ச மாதிரி அம்மாவுக்கு அம்மாவுக்கு மூக்கால வலிக்குது.
அதை விட வந்து கீரை கறி வேற லெவலில்.
ம்.
இதை தின்னதா?
ம்
என்ன பிளாக் இருக்குன்னா
மிளகா
நான் உங்களுக்காக மிளகா கடிக்கல.
கடிங்க கடிங்க.
வேணாம், மிளகா வேண்டாம்.
ஏ
என்ன கொஞ்சம் வயிற்றுக்கு நல்லதா எனக்கு சாப்பாடு.
வயிற்றுக்கு நல்ல முகம்.
அதான் எனக்கு மருந்து பண்ணுறது கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் மனம் குறைவு தான்.
ம்
உருளைக்கிழங்குக்கு சாப்பிட்ட உருளைக்கிழங்கு கறிக்கா சாப்பிட்டுப்பேன்.
அது
எல்லாம் சாப்பிட்டு தானே நான் பார்க்குறது.
இன்னும்
இதுதான் கீரை சாப்பிடு.
ம்
கீரை அவிப்பாங்க,
ஆ
கீரை அவியலையோ.
விருசனுக்கும் வினசுக்கும் கீரை கீரைன்னு சொல்லுவோம்.
நல்லா இருக்கு. அது ஒரு சின்ன அது ஒரு கீரை.
சொன்னாதான் தெரியும்.
இந்த கீரைன்ற மகிமையே அவங்களுக்கு எதுவும் விளங்கு இல்லை.
என்னது நல்ல முகம் கீரை
கீரை உடம்புக்கு நிலையாக வந்தானே குளிச்சு
ம்
உங்க எல்லாருக்கும் அதே சொல்ல படிக்க.
சொல்ல இந்த பல்லுகள் தலைமுடிகள் கண்கள் இதெல்லாம் கழிச்சு சத்தம் இல்லை.
பெருமாடாவா? இப்போ நீங்கள் எல்லாம்
கொஞ்சம்
அதானே
ஒரு நாள் சாப்பிடலாம்.
ஒரு நாள் இல்லை.
அதானே ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கீரை வகை.
இது என்னன்னாலும் மமையில வகையாடு தெரியும் தெரியுமா? இவங்க அப்படி இல்லை.
அதுக்காக தான் எனக்கு இந்த இலியை கீழே போட்டிருக்கிறோம்.
ஆ
ஒரு நாள் இலி எடுக்கணும் கொண்டதுக்காக இன்றைக்கே ரெண்டு இலை வெளியே போட்டிருக்கிறோம்.
அதான் இன்றைக்கே போடுறோம். நாளைக்கு போகிறது இல்லை உங்களுக்கு.
இருந்தாலும் இலை வகை எடுத்தா சரி ஒரு நாள்.
ம்
அம்மம்மா அழுத சாப்பிட்றான்.
அதான் அதான் கேட்க கழிச்சு போடும் கேட்குது.
அவரை குழப்பிச்சு
உலகம் நல்லா இருக்குல்ல முதல்ல உனக்கு.
ஓ உருளைக்கிழங்குல பொதுவாக எல்லா கறியும் நல்லா கிடக்க.
இங்கே நான் சாப்பிடுன்னு சோறு கிடக்குது, கறி முடிஞ்சு
விடுதலை
கம்மா
சாப்பிடு. உண்மையில வெளியே வேண்டிய நான் சாப்பிடாம நான் காலம் ஏன்னா அம்மா நீட்டாக சமைப்பேன், ஒரேடியாக சாப்பிடுவேன்.
சரி, நானும் ஒரு காலையில் சாப்பிடல, கடல் தான் சாப்பிட்டேன்.
பாருங்க
இல்லை போடி இல்லை, காலை ஒரு மணி சாப்பிடல, காலை கடல் தான் சாப்பிட்டேன். அது இப்போ மதியம் தான் சாப்பிட்டேன்.
சமையல முடிய வந்து இறங்கிட்டீங்க.
ஓ பாத்தி.
அவதான் நான் நினைக்க போதும் பக்கம் நடந்தது இல்ல போல வாழும் வந்துச்சு.
மாமா தெரியும் நேரம்.
ம்
நேரம் தெரியும், இந்த டைமுக்கு சாப்பிடலாம்.
ம் ம் மதியம்.
ஆனா அதே தடவை 2-3 மணி தெரியலாம்.
ம் அது
சரியா 12 மணி நல்லா 1 மணி.
இன்னைக்கு ஒரு போப்பேனா
கொஞ்சம்
ஆ
ஓ
எங்கே போக முடியும்?
இப்படி நாளைக்கு காலம்.
அது போகும் போக
ஓ டாக்டர் பார்க்க ஆசையாமா
இப்ப இன்னும் நெடுக விளையாட்டா.
ஆனால் அதே என்ன காலம் சிரிப்பாடு இருக்கு. எனக்கு விஷயம் விளங்கு அதே தெரியாது இப்ப சொன்னபடியா தானே தெரியும்.
முழுகிட்டு இருக்கா வாங்க
அப்ப இப்ப அங்க போக போறான்.
உண்மைக்குமே ஓ டாக்டருக்கு அம்மம்மா பார்க்கணும் பெரிய ஆசை. ஒவ்வொரு நாள் பார்க்கணும்னு சரியா அம்மம்மாவை.
சரி.
அங்கே டாக்டர் இல்லை நர்ஸ் தான் அத்தையாக்கெல்லாம் கூப்பிடுறது. உண்மைக்கு நல்லா கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி சமைச்சு சாப்பிடும். உங்களுக்கு வேறு லெவலில் கடலை கத்திரிக்காய் கறி, இந்த உருளைக்கிழங்கு வேறு லெவலில் என்ன குழச்சி போட்டு சாப்பிடக்கு நல்லா தாங்க கிடக்கு.
கடல் சம்பல்.
கரட்டு சம்பளம், கடலை கீரை, அப்பளம், மிளகாய் சொல்லி எல்லாமே வேறு லெவல். கண்டிப்பாக சோயாபீன் இல்லை
பெருங்காலமா இந்த சோயா விட்டு இது என்ன கடையில்?
ஆறு துசி தெரியாம சாப்பிடுது அப்பளத்துக்கு.
இல்லை, நான் சோயா விட்டேன்னா கையை விட்டேன்.
ஆ
கடையில் இல்லையே வைப்பான் பார்த்தேன்.
வடிவே.
அப்ப இவ்வளோ நேரம் சாப்பிடாது, நல்ல ஜோஸ் நல்லா வச்சுக்கிறேன் அப்படியே.
ம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சிலர்கள் இப்போ வந்தோடனே நாங்கள் வந்து சாப்பிட்டு ஒரு அடியாக வந்து வீடியோ முடிச்சாச்சு. இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களை சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட வந்து நான் முடிச்சு கொள்வோம். பாய்.